செட்டிநாடு ரெசிபியில் ரொம்ப ஃபேமஸான தக்காளி கெட்டி குழம்பு எப்படி செய்கிறதுங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த குழம்பு வந்து செட்டிநாடு பகுதிகளில் எந்த விசேஷம்னாலும் கண்டிப்பாக தக்காளி கெட்டி குழம்பு இருக்கும். அந்த அளவு சூப்பரான ஒரு சிறப்பான ஒரு கெட்டி குழம்பு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக நம்ம செய்யக்கூடிய கெட்டி குழம்பு, புளிக்குழம்பு, காரக்குழம்பு, வத்த குழம்பு இதிலெல்லாம் நம்ம சேர்க்கக்கூடிய பொதுவான பொருட்கள் சில விஷயங்கள் இந்த குழம்புல நம்ம சேர்க்கலை. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு அது என்ன பொருட்கள் அப்படின்னு நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உண்மையாக பாராட்டக்கூடிய விஷயந்தான். இந்த குழம்புக்கு தேவையான பொருட்களும் கொஞ்சம் மாறுபாடானது, செய்முறையும் கொஞ்சம் வித்தியாசமானது, சுவையோ அற்புதமானது. இதை செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக நீங்கள் திரும்ப வந்து இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுவீங்க. அந்த அளவு சுவையான சூப்பரான இந்த கெட்டி குழம்பு இட்லி, தோசை, சாதம் அப்படின்னு அற்புதமாக எல்லாத்துக்குமே மேட்ச் ஆகும். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க. இதோட டீட்டெயில் ரெசிபி பார்த்துடலாம். செட்டிநாடு தக்காளி கெட்டி குழம்புக்கு வதக்கி எடுத்துக்கக்கூடிய பொருட்கள் முதல்ல பார்த்துடலாம். பேனை சூடு பண்ணிவிட்டு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெயில் இப்போ நான் சொல்கிற பொருட்கள் அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சேர்த்துக்கோங்க. ஒரு ஒன்றரை இன்ச் அளவுக்கு பட்டை, அது கூடவே மிளகு ஒரு அரை டீஸ்பூன், சீரகம் ஒரு அரை டீஸ்பூன், சோம்பு ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து விட்டுட்டு இது கூட ரெண்டு மூணு கிராம்பு, ஒரே ஒரு ஏலக்காய் இதையும் சேர்த்துக்கோங்க. நம்ம சேர்த்த இந்த பொருட்கள் எல்லாம் பொரியணுங்கிற அவசியம் இல்லை. இந்த கிராம்பு, ஏலக்காய் எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு அஞ்சு ஆறு முந்திரி பருப்பையும் சேர்த்துக்கோங்க. முந்திரி பருப்பு இல்லைன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு பத்து சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் சுவை கூட்டி கொடுக்கும். சின்ன வெங்காயம் முக்கியமாக சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயம் ஒரே ஒரு பெரிய வெங்காயம் தோல் உரிச்சிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். பூண்டு ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. முதல்ல சேர்த்த அந்த வாசத்துக்கு வாசனை பொருட்களையும் வெங்காயம், பூண்டு இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு காரத்துக்கு மிளகாய் ஒரு நாலஞ்சு மிளகாய் சேர்த்துக்கோங்க. இது நல்லா வதங்கி வந்துடட்டும். இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். இது வதங்கிட்டு இருக்கும்போது நல்ல பெரிய தக்காளியாக ஒரு ரெண்டு மூணு தக்காளி, கிட்டத்தட்ட ஒரு கால் கிலோ அளவுக்கும் தக்காளி எடுத்துக்கோங்க. நல்லா பழுத்து சிவப்பு தக்காளியாக இருந்தால் இந்த குழம்பு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இது நல்லா வதக்கி கொடுக்கணும். இந்த குழம்புனுடைய ஸ்பெஷாலிட்டியே இந்த வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலரில் வர்ற ஸ்டேஜில் தக்காளியை சேர்த்து தக்காளி நல்லா தோல் விட்டு வர்ற அளவுக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். அப்போ தான் இந்த குழம்பு வந்து சுவை அற்புதமாக இருக்கும், சீக்கிரம் கெட்டும் போகாது. இப்போ சுவைக்கு தேவையான உப்பையும் சேர்த்துட்டு ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கும் புளி சேர்த்துருக்கேன். உங்கள் தக்காளி புளிப்பு தக்காளியாக இருந்ததுன்னா புளியை வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க, கம்மியாக சேர்த்துக்கலாம். இப்போ நான் தக்காளி கூட ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கும் புளி சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கிறேன்.
நல்லா வதங்கி தோல் விட்டு நல்லா மேஷ் ஆகி நல்லா திறங்கி வந்துருச்சு. இந்த மாதிரி வதக்கிட்டிங்கன்னா குழம்பு வச்சுருந்து சாப்பிட்டாலும் கெட்டு போகாது. இது நல்லா வதங்கிட்டு ஆஃப் பண்ணுறதுக்கு ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸு முன்னாடி ஒரு ஹீப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அப்படிங்கிறது மூணு டீஸ்பூன். இது ரொம்ப லைட்டாக தான் சேர்க்கணும், தேங்காய் அதிகம் சேர்க்கக்கூடாது. இப்போ இதை நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வர போகிறோம். தேங்காய் நிறைய சேர்த்துட்டிங்க அப்படின்னா அந்த குருமா பதத்துக்கு வந்துடும். அதனால் தேங்காய் அந்த சுவைக்கும் மணத்துக்காக தான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து வதக்கிட்டு ஆற வச்சுட்டேன். ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். இப்போ நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துட்டிங்க அப்படின்னா குழம்பு நல்லா ஸ்மூத்தாக இருக்கும், நல்ல மணமாக இருக்குது. நம்ம சேர்த்த அந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாமே நல்லா பொரிஞ்சிட்டு அந்த வெங்காயமும் நல்லா ஒரு மாதிரி லைட்டாக ப்ரௌன் கலரில் வந்ததுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்த்து வதக்கினதுனால அது ரொம்ப மணமே அற்புதமாக இருக்குது. அடுத்ததாக இதுக்கு நம்ம ஒரு தாளிதம் செய்ய போகிறோம். அந்த தாளிதம் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத காமிச்சு தரேன். இதை பக்குவமாக செஞ்சிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். எண்ணெய் காய வச்சுக்கோங்க. நல்லெண்ணெயாக இருந்ததுன்னா ரொம்பவே நல்லது. நல்லெண்ணெய் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக சேர்த்திங்கன்னா இந்த குழம்பு ரொம்ப சுவையாகவும் இருக்கும். நல்லா கொதித்து வரும்போது கெட்டும் போகாது. தாளிக்கிறதுக்கு சோம்பு, அதே போல் ஒரே ஒரு ஏலக்காய், லவங்க இலை, பட்டை, கிராம்பு. இதை வந்து வாசம் நல்லா தூக்கி கொடுக்கும். இதனுடைய மணத்தை வந்து ரொம்ப சூப்பராக கொடுக்கும். அதுக்காக பட்டை, கிராம்பு எல்லாத்தையுமே லைட்டாக சேர்த்து பொரிய விட்டுருங்க. இதில் நம்ம இந்த ஸ்டேஜில் நம்ம எதுவுமே வெங்காயம், தக்காளி எதுவுமே சேர்க்க வேண்டாம். இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை மட்டும்தான் சேர்க்க போகிறோம். கருவேப்பிலை கொஞ்சோண்டு சேர்த்துட்டு நம்ம அரைச்ச விழுதையும் இதில் சேர்த்துடலாம். இந்த மாதிரி ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக செய்யும்போது இந்த குழம்பு வந்து செய்யும் போதே மனம் ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. இது ஈடு இணையே இல்லை, அந்த அளவு சுவையாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சுவையாக இருக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய செட்டிநாடு பகுதிகளில் ரொம்ப ஃபேமஸான தக்காளி கெட்டி குழம்பு. இப்போ நம்ம அந்த அரைச்சதை சேர்த்துட்டோம் இல்லையா, இது நல்லா கொதித்து வரட்டும். கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்து நல்லா கொதித்து நம்ம சேர்த்த எண்ணெய் அப்படியே மேலே மிதந்து வரும். அந்த அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுருங்க.
இப்போ நீங்கள்.
சுவை பார்த்துட்டு ஏதாவது பத்தலைன்னா சேர்த்துக்கலாம். எனக்கு காரம் கம்மியாக இருக்கிறதுனால தனி மிளகாத்தூள் ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இது நீங்கள் red chilli powder, plain red chilli powder, Kashmiri chilli powder எது வேணாலும் சேர்த்துக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும், நிறமும் நல்லா அற்புதமாக கிடைக்கும். இந்த குழம்பு பிளெயினாக இருக்கிறத விட உங்களுக்கு காய் சேர்த்து சாப்பிடணும் அப்படின்னு தோணுச்சுன்னா பிஞ்சு கத்திரிக்காய், குட்டி குட்டி கத்திரிக்காய் இருக்கு இல்லையா, அதை நல்லா அந்த அரைச்சிட்டு தாளிக்கிறதுக்கு ஸ்டேஜில் இந்த கத்திரிக்காயும் போட்டு நல்லா வதக்கிட்டு இந்த அரைச்ச விழுதை அதில் சேர்த்து கொதிக்க விட்டு நல்லா அப்படியே இறக்க இறக்குனீங்க அப்படின்னாலும் ரொம்பவே சுவையாக இருக்கும்.
தக்காளி குழம்புனுடைய முழு சுவை வேணும்னா காய் சேர்க்காமல் இப்படியே செஞ்சுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லையும் ஒரு ரெண்டு நிமிஷம் சிம்லையும் வச்சதுக்கப்புறம் நல்லா கெட்டியாகி எண்ணெயெல்லாம் மிதந்து ரெடி ஆகிடுச்சு. சூப்பராக இருக்கும் இந்த தக்காளி கெட்டி குழம்பு. இது இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இந்த கெட்டி குழம்பு செஞ்சு பார்த்துட்டு உங்களோட அனுபவத்தை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவையும் ஷேர் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிக்கோங்க. சுவை ரசிக்கலாம் வாங்க. Thanks for வாட்சிங்.